சூரியனைத் தொடவேண்டி.
சூரியனை தொட வேண்டும்.
புக்கு காமி.
உதயசங்கர் எழுதின புக்கு.
உதயசங்கர் தாத்தா.
உதயசங்கர் தாத்தா எழுதின புக்கு. ஒரு நாள் ஒரு எறும்பு இஞ்சான். அதை இஞ்சான், என்ன இங்க வெயிலா அடிக்குதே, தான் மரம் காண பார்த்தோன்னே மரமே இல்லையா. அங்க ஒரு சூரியன் இருந்துச்சான். அதை பார்த்துட்டே அதை நம்மள சிரிச்சுட்டே இருக்கே, அப்போ அதை போய் தொடலான்னு சொல்லி ஒரு எலி மேலே ஏறி தொட்டுச்சான். அந்த எலி ஓட அது மேலே இருக்குதாம். அதுக்கப்புறம் எலியோட முதுகை கடிச்சு கீழே வந்துருச்சான். நெக்ஸ்ட்டு ஒரு இலை மேலே ஏறிட்டான். அங்கேயும் ஏறினா அதோடையும் தூரமாக இருக்கான் அது. அப்போது ஒரு ஆடு வந்து அந்த இலையை சாப்பிட்டுச்சான். அது ரொம்ப நீளமாக இருக்கே, அது மேலே ஏறி பார்க்கலான்னு சொல்லி அது மேலே ஏறினாலும் அது தூரமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு எருமை மாடு, இது அந்த ஆடோட பெருசாக இருக்கே, அது மேலே ஏறலாம்னு சொல்லி அது மேலேயும் ஏறினாலும் அது ரொம்ப தூரமாக இருக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு யானை மேலே விழுந்துச்சான். யானையோட அது பெருசா நல்லா பெருசா. நெக்ஸ்ட்டு ஒரு அப்படியே கீழே அது தும்பிக்கை தள்ளி விட்டு அப்படியே ஒரு இது ஒட்டகச்சிவிங்கி காலுக்கு நடுவில் போய் விழுந்துச்சான். அது மேலே ஏறி சூரியனை தொடலான்னு சொல்லி தொட்ட பாச்சான். அதாலையும் இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு ஜம்ப் குதிச்சு ஒரு மரத்தில் வந்துச்சான். அந்த மரத்துலேருந்து ஒரு கழுகு மேலே குதிச்சிட்டான். நெக்ஸ்டே பறந்து நம்ம சூரியன் தொல்லன்னு சொல்லி சூரியனை அப்பமும் சூரியனை தொல்ல அப்படியே குதிச்சு ஒரே கிணத்துக்குள்ள வந்துடுச்சு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்த்தா சூரியனே காணோம். அதுக்கப்புறம் எங்கட சூரியன்னு சொல்லிட்டே இருந்துச்சான். Thank you.
காமி, புக்கு காமி.